யார் நிலத்தை யாருக்கு கொடுக்கறது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் EPS அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். 2026 தேர்தலை ஒட்டி இப்ப இருந்தே EPS அவர்கள் தமிழக மக்களை சந்திச்சு பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி இவர் பேசியிருக்கிற விஷயம் தான் மிகப்பெரிய சர்ச்சை பொருளா மாறி இருக்குங்க. அதாவது EPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில ஏழை எளிய மக்கள் வந்து கோவில் நிலத்துலதான் வந்து தங்கியிருக்காங்க. இதனால நான் முதல்வரா இருந்தப்பே நாங்க என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வந்து கோயில் நிலத்துல தங்கியிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கே அந்த நிலத்தை வந்து பட்டா போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஆனா அந்த ஒரு முடிவுக்கு எதிராக பல பேர் வந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு தடையாணை வந்து வாங்கிட்டாங்க. அதனால அப்ப இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாம போயிடுச்சு. ஆனா இனிமேல் இந்த ஒரு விஷயம் வந்து செயல்படுத்த முடியாம போகவே போகாது. 2026ல அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா ஏழை எளிய மக்கள் எந்த கோயில் நிலத்துல வந்து தங்கியிருக்காங்களோ அந்த கோயில் நிலத்தையே அவங்களுக்கே இலவசமா பட்டா போட்டு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்ப EPS அவர்களோட இந்த ஒரு கருத்து தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப EPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ வீட்டு மனை பட்டா வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுலலாம் எந்த தப்புமே இல்லை. ஏழை எளிய மக்களுக்கு இவங்க தாராளமா உதவி செய்யலாம். அது வந்து தமிழக அரசு நிதியில வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு கோயில் நிலத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க யாரு, இவங்களுக்கு யார் அந்த உரிமையை வந்து கொடுத்தது? இப்ப கோயில் நிலத்தை பாதுகாக்கிற ஜஸ்ட் வாட்ச்மேன் தான் அறநிலைத்துறை. அப்ப அறநிலைத்துறை என்ன பண்ணணும்? கோயில் நிலத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி என்ன பண்ணணுமோ அதை தான் வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு அந்த கோயில் நிலத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி போடப்பட்ட வாட்ச்மேனு அந்த கோயில் நிலத்துல கை வச்சு அதை யாருக்காவது கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுல. அந்த கோயில் நிலத்துல என்ன பண்ணணும், கோயில் நிதியில என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கோயிலோட நிர்வாகம் தான் முடிவு பண்ணுமே தவிர நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? இதே மற்ற மதத்தோட நிலத்தை இந்த மாதிரி நாங்க வந்து இதை வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம், இதை இவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஈஸியா கொடுத்துட முடியுமா? அப்படி இருக்கும்போது கோயில் நிலத்துல மட்டும் எப்படி நீங்க இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு பல பேர் EPS அவர்களுக்கு எதிராக கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி EPS அவர்கள் பேசியிருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக அரசு கோயில் நிதியில வந்து காலேஜ் கட்டுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு EPS அவர்கள் பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அது எப்படி கோயில் நிதி எடுத்து நீங்க எப்படி காலேஜ் கட்ட முடியும்? உங்களுக்கு காலேஜ் கட்டணும்னா தமிழக அரசு நிதி எடுத்து கட்டுங்க, ஏன் கோயில் நிதியை யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணி கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினர் அப்படியே வந்து அவரோட கருத்தை வந்து திரிச்சு, பாத்தீங்களா இவர் வந்து முழு சங்கியா வந்து மாறிட்டாரு, முதல்லாம் கொஞ்சம் தான் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருப்பாரு, இப்ப பாருங்க பாஜகவோட ஒரிஜினல் வாய்ஸாவே மாறிட்டாரு, கல்விக்கு எதிராக EPS அவர்கள் இறங்கிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து அவர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
உடனே இந்த ஒரு விஷயம் அவருக்கு நெகட்டிவா மாறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சு EPS அவர்கள் இந்த மாதிரி பேசுறாரான்னு நமக்கு வந்து தெரிலங்க. ஆனா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி கோயில் நிலத்திலையும் கோயில் நிதியிலையும் கை வைக்கிறதாங்க குறியா இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம அவ்வளோ ஈஸியா விடக்கூடாது. கோயில் நிலத்திலையும் நிதியிலையும் யாரு கை வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்த்து நம்ம போராடியே ஆகணும். இல்லைன்னா ஈஸியா கேஷுவலா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், EPS அவர்களோட இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.